வணக்கம் மக்களே, Sattamarivom சேனலில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணியிருக்கேன். தொடர்ந்து என்னால் வீடியோ பதிவு பண்ண முடியலை, அதற்கு நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நிறைய பேருக்கு நான் ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தருடைய கேள்விகளுக்கும் ஒரு பதில் வீடியோ போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாள் நான் படித்த கமெண்ட்ஸில் நிறைய முக்கியமான கேள்விகளை நான் எடுத்து தொகுத்து வச்சுருக்கேன். அதற்கு வந்து பதில் சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக ஒரு நம்ப நண்பர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதாவது சிவில் வழக்கில் அப்பீல் எவ்வளவு நாட்களுக்குள் செய்ய வேண்டும் அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தார். அதற்கான பதில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் சிவில் வழக்குகளில் மேல்முறையீடு செய்வதற்கான கால அளவு எவ்வளவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால இந்த சிவில் வழக்கு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்டா உங்களுக்கு புரிய வச்சிடறேன். இந்த சிவில் வழக்கு அப்படிங்கிறது உரிமை சம்பந்தமான வழக்குகள், அதாவது பணம் சம்பந்தமான, சொத்து சம்பந்தமான வழக்குகள். அதாவது ஏதாவது ஒரு சொத்துக்களோ அல்லது பணம், இந்த மாதிரி உங்களுடைய உரிமையை நீங்க நிலைநாட்டுவதற்கு போடக்கூடிய வழக்குகளை தான் சிவில் வழக்குகள் அப்படின்னு சொல்லுவோம். இதை தமிழ்ல உரிமையியல் வழக்குகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உரிமையை நிலைநாட்டுவதற்கான வழக்குகள் தான் இந்த சிவில் வழக்கு. இந்த சிவில் வழக்குகள்ல ஒரு தீர்ப்பை உங்களுக்கு எதிராக வழங்கிட்டாங்க அப்படின்னா நீங்க தொண்ணூறு நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்தாகணும். உயர் நீதிமன்றத்தில் நீங்க மேல்முறையீடு செய்வதற்கு உங்களுக்கு அவகாச காலம், அதாவது லிமிடேஷன் ஆக்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தொண்ணூறு நாட்களுக்குள் நாம வந்து மேல்முறையீடு செஞ்சுக்கலாம். சரி, அதே நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கான கால அவகாசம் எவ்வளவு ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்கு நாம முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது, சில வழக்குகள்ல வழக்கு நடந்து கொண்டு இருக்கும் போதே சில இடைச்சொற்கள் மனுக்களை தாக்கல் செய்வாங்க. அதை வந்து ஐஏ அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. இந்த ஐஏ மனுக்களிலேயோ அல்லது உங்களுடைய மெயின் பெட்டிஷன்லயோ ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு விசாரணை தடைப்பட்டு விட்டது அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த வழக்கு வந்து டிஸ்போஸ் ஆயிருச்சு அப்படின்னா, அந்த மாதிரியான நேரங்கள்ல அந்த மாதிரியான நீதிமன்ற தீர்ப்பிலேயே உங்களுக்கான கால அவகாசத்தை சொல்லியிருப்பாங்க. அந்த கால அவகாசத்துக்குள் நாம வழக்கை வந்து திரும்ப மேல்முறையீடு செய்தோம் அப்படின்னா அதே நீதிமன்றத்தில் அந்த வழக்கை திரும்ப நாம திறக்க முடியும். ஒருவேளை உங்களுடைய வழக்கு இறுதி தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது அப்படின்னா உயர் நீதிமன்றத்திற்கு அந்த வழக்கை மேல்முறையீடு செய்வதற்கு, அப்பீல் செய்வதற்கு நாம கொண்டு போவோம். அதற்கு தொண்ணூறு நாட்கள் தான் லிமிடேஷன் ஆக்ட் படி நமக்கு கால அவகாசம். அந்த காலத்தையும் தாண்டி விட்டது, இதுல வந்து நாம டைமை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கும் லிமிடேஷன் ஆக்ட்ல வந்து தனி பிரிவு வழங்கியிருக்காங்க.
அதன் அடிப்படையில் தாமதத்திற்கான தகுந்த காரணத்தை சொல்லி நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டால் உங்களுடைய மேல்முறையீட்டு மனு ஏற்றுக்கொள்ளப்படும். மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்படும் போதே தாமதத்திற்கான மனுவையும் சேர்த்து தாக்கல் செய்ய வேண்டும். நீதிமன்றம் அந்த தாமதத்தை தகுந்த காரணம்தான் என்று ஏற்றுக்கொண்டால் உங்களுடைய மேல்முறையீட்டு மனு அதற்கு பிறகாக, அதாவது தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு கூட ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இப்படிதான் ஒரு வழக்கில் வந்து நம்ம அப்பீல் கொண்டு போக முடியும். இந்த மாதிரியான கால அவகாசங்களை நாம வந்து கட்டாயமாக கவனிக்கணும். இப்போ ஒரு மேல்முறையீடு செய்வதற்கான கால அவகாசம் எவ்வளவு அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இதை பற்றி மேலும் விரிவாக நீங்க தெரிஞ்சுக்கணும், இதனுடைய பிரிவுகளை எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை பற்றிய ஒரு கட்டுரையை என்னுடைய இணையதளத்தில் நான் பதிவிட்டிருக்கேன். அதற்கான லிங்க் வந்து உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கிடைக்கும். இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல அதை பார்க்கலாம். அதை கிளிக் பண்ணி படிச்சுக்குங்க. தொடர்ந்து உங்களுடைய கேள்விகளை கேளுங்க. உங்களுக்கான ஒரு அடுத்த சட்டப்பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வழக்கறிஞர் பிரகதீஷ். நன்றி, வணக்கம்.